Taste Daily. Taste the Daily.
Sir என்ற வார்த்தையை கேட்டாலே ஸ்டாலின் சார் நடுங்குகிறார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடங்கி பல விவகாரங்களில் சார்களை காப்பாற்ற பல தில்லுமுள்ளுகளை செய்த திமுக தற்போது தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருக்கும் SIR என்கின்ற வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தில்லுமுள்ளுகளை செய்கிறார்கள். அரசு அதிகாரிகள் திமுகவின் கைப்பாவையாக செயல்படுகிறார்கள் என விவரம் அறிந்தவர்களும் சொல்கிறார்கள். SIR மூலம் புதிய வாக்காளர்களை சேர்ப்பதோடு உயிரிழந்த 2 இடங்களில் வாக்களிக்கும் உரிமை கொண்டுள்ள நபர்களை அடையாளம் கண்டு அவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க தேர்தல் ஆணையம் முயற்சித்து வருகிறது. முயற்சியானது தேர்தல் ஆணையத்துடையது என்றாலும் அதை செயல்படுத்துபவர்கள் தமிழக அரசு அதிகாரிகள். அந்த அதிகாரிகளை வைத்து தில்லுமுள்ளு வேலைகளை செய்ய முயற்சிக்கிறது திமுக. எடுத்துக்காட்டுக்கு சென்னை மாநகராட்சியில் மண்டல வாரியாக உள்ள அதிகாரிகள்தான் தேர்தல் அலுவலர்களாக உள்ளனர். அவர்கள்தான் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பூத் லெவல் ஏஜென்ட்டுகளுக்கு SIR குறித்தும் அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்றும் எடுத்து கூற வேண்டும். அதற்கான கூட்டம் சென்னையில் பல மண்டலங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வேளச்சேரி மற்றும் சைதாப்பேட்டை ஆகிய 2 தொகுதிகளுக்கும் சேர்த்து வேளச்சேரியில் இருக்கும் சமுதாய கூடத்தில் இந்த பயிற்சியை நடத்த முயற்சித்துள்ளனர். அந்த சமுதாய கூடத்தில் 200 முதல் 300 பேர் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தது 250 பூத்கள் இருக்கும். தமிழகத்தில் 12 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியிலும் 2 பூத் ஏஜென்ட்டுகள் இருப்பார்கள். எனில் ஒரு தொகுதியில் மட்டும் கணக்கெடுத்தாலே 3000 முதல் 6000 பேர் வரை இருப்பார்கள். குறைந்தபட்சம் 2000 பேர் இருப்பார்கள். இதெல்லாம் குறைந்தபட்ச கணக்குதான். 2 தொகுதிக்கு சேர்த்து ஒரு மண்டபத்தில், அதுவும் 300 பேர் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மண்டபத்தில் எப்படி பயிற்சி கொடுப்பார்கள்? இந்தியாவிலேயே அதிக அளவு பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடுதான். அதிலும் அதிக அளவில் பூத் ஏஜென்ட்டுகளை கொண்ட கட்சியாக அதிமுக இருக்கிறது. இப்படியான சூழலில் ஒப்புக்கு ஒரு பயிற்சி கூட்டத்தை ஏன் அரசு அதிகாரிகள் நடத்துகிறார்கள்? முறையான திட்டமிடலோடு நடத்த வேண்டாமா? கூட்டம் நடத்துவதிலேயே இத்தனை குளறுபடிகளை செய்பவர்கள் எப்படி கணக்கெடுப்பை சரியாக எடுப்பார்கள்? ஆக திமுகவின் கைப்பாவையாக தமிழக அரசு அதிகாரிகள் செயல்படுகிறார்களோ என்கின்ற சந்தேகம் எழுகிறது. தேர்தல் ஆணையம் இவர்களை கட்டாயம் கண்காணிக்க வேண்டும். இல்லையென்றால் தமிழகத்தில் SIR முழுமையாக செயல்படுத்த முடியாத சூழல் ஏற்படும். அட, நான் சொல்லல சார், விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க.